ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்புக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறோம். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை யோவான் சுவிசேஷம் ஆறாவது அதிகாரம் பதினோராவது வசனத்தின் இரண்டாவது பகுதியை நான் வாசிக்கிறேன். அப்படியே மீன்களையும் அவர் எடுத்து அவர்களுக்கு வேண்டிய மட்டும் கொடுத்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மீன்களையும் அவர் எடுத்து அவர்களுக்கு வேண்டிய மட்டும் ஆண்டவர் கொடுத்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ஐந்து அப்பம் இரண்டு மீன்களை கொண்டு ஐயாயிரம் புருஷர்களை ஆண்டவர் போஷித்தார். புருஷர்கள் மாத்திரமல்ல, ஸ்திரீகளும் இருந்தார்கள், பிள்ளைகளும் இருந்தார்கள். புருஷர்கள் மாத்திரம் ஐயாயிரம் பேர்கள். அப்படியானால் கிட்டத்தட்ட இருபதாயிரத்துக்கும் மேலே சாப்பிட்டிருக்க வேண்டும் என்று ஆமென் ஸ்தோத்திரம் வரலாறு நமக்கு சொல்லுகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். வெறும் ஐந்தப்பம் இரண்டு மீனை கொண்டு இருபதாயிரத்துக்கும் அதிகமான ஜனங்களை போஷிப்பதற்கு ஆண்டவர் ஒரு யுக்தியை கையாண்டார். என்ன தெரியுமா? அதை எடுத்து தம்மை அனுப்பினதான பிதாவினுடைய சமூகத்தில பிரசன்னத்தில அவருக்கு நேராக அதை உயர்த்தி ஸ்தோத்திரம் பண்ணி அதை சீஷர்களிடத்தில் கொடுத்தார். அதுதான் இயேசு செய்தது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆனால் அந்த ஸ்தோத்திரம் பிதாவாகிய தேவனுக்கு நேராக தம்முடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உண்மையாய் செய்தபடினாலும், பிதாவே நீர் ஒருவரே இதை ஆசீர்வதித்து ஆமென் பெருகச் செய்கிறவர் என்று பிதாவினிடத்தில் தம்முடைய முழு விசுவாசத்தையும் வைத்து அவர் ஜெபித்த காரணத்தினாலேயும் அந்த ஐந்தப்பம் இரண்டு மீன்கள் இருபதாயிரத்துக்கும் மேலான ஜனங்களுக்கு அது போதுமானதாகியிருந்தது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. வேதம் சொல்லுகிறது, சீஷர்களிடத்தில் அதை கொடுத்தது மட்டுமல்ல, சீஷர்கள் பந்தி இருந்தவர்களுக்கு கொடுத்தார்கள். அப்படியே அவர் மீன்களையும் எடுத்து வேண்டிய மட்டும் கொடுத்தார். முதலாவது அந்த ஐந்து அப்பம் கூடை நிறைய வந்து விட்டது. ஆனால் மீன் ரெண்டு தான் இருந்துச்சு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அப்பத்தை ஆண்டவர் இவ்வளவு பெருசா மாத்திட்டாரு, எப்படியாவது சாப்பிட்டுடலாம். ஆனா அந்த பொரிச்ச மீன் எப்படி இவ்வளவு பேருக்கு நமக்கு கிடைக்கும் யோசித்த பொழுது கொஞ்சம் தானே இருக்குது, இதை கொண்டு எப்படி ஒரு நிறைவு வரும்? அந்த ரெண்டு மீனை தேவன் ஆசீர்வதித்த பொழுது அது அநேகருக்கு ஆசீர்வாதமாய் அது அமைந்தது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். உங்கள் கையில் இருக்கிற கொஞ்சமாய் இருந்தாலும் அதை தேவனுடைய சமூகத்தில் வைத்து நீங்கள் ஸ்தோத்திரம் பண்ணி அதை செலவு செய்து பாருங்க. அநேக வழிகளில் தேவன் அதை நன்மையானதாக கர்த்தர் மாற்றி கொடுப்பார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இதில் ஒரு வார்த்தை போடப்பட்டிருக்கிறது, வேண்டிய மட்டும் கொடுத்தார்.
வேண்டிய மட்டும் கொடுத்தார். உங்களிடத்தில் இருக்கிற கொஞ்சதை நீங்கள் தேவனுக்கு கொடுப்பீர்கள் ஆனால் அவர் திரும்ப உங்களுக்கு கொடுப்பது கொஞ்சம் அல்ல, உங்களுக்கு வேண்டிய மட்டும் அவர் உங்களுக்கு கொடுப்பார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கொஞ்ச பலன், கொஞ்ச பணம், கொஞ்ச திறமை, ஆமென் ஸ்தோத்திரம், கொஞ்சம் தாளந்து, எதெல்லாம் உங்ககிட்ட கொஞ்சமா இருக்குதோ அதை கர்த்தருக்குன்னு கொடுங்க, அதை ஆண்டவருக்குன்னு கொடுத்து பாருங்க. நீங்கள் இன்று மட்டுமல்ல, நீங்கள் உயிரோடு இருக்கும் மட்டும் நீங்கள் உண்டு பலனடைந்து புசித்து திருப்தியாகி நீங்கள் செழுமையாய் மாறுவதற்கு பரலோகத்திலிருந்து உங்களுக்கு திரும்ப வருவது வேண்டிய மட்டும். ஆமென். நீங்கள் மீண்டும் அதற்காக அலைகிற ஒரு நிலைமை வராதபடிக்கு திருப்தியாகிற மட்டும், வேண்டிய மட்டும் உங்களுக்கு கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க தேவன் உண்மையுள்ளவர். எங்கள் நல்ல பிதாவே, இந்த வார்த்தையின்படியே இந்த ஜனங்களை ஆசீர்வதியும். வேண்டிய மட்டும் கொடுக்கிற தேவன், வேண்டிய மட்டும் உதவி செய்கிற கர்த்தர், அப்படியே உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்து சம்பூர்ணமாய் உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் வாழச் செய்வீராக. நாம மகிமைப்படட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.